போனி பேஸ் இவர் அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் உள்ள தேவோன் தேவோன்ஷியர் என்னும் இடத்தில் பிறந்தார் இவர் சிறுவனாக இருந்த சமயத்தில் ஒரு துறவிகள் இவருடைய இல்லத்துக்கு வந்தார்கள் அப்போது அவர்களுடைய நடவடிக்கைகள் பழக்க வழக்கம் எல்லாவற்றையும் பார்த்த இவர் பிற்காலத்தில் தானும் துறவியாக வேண்டும் எனும் ஆசை கொண்டார் அந்த ஆசை பின்னாளில் நனவாகவும் மாறியது என்பது வரலாறு போலிபேசுக்கு ஏழு வயது நடக்கும் போது ஆசீர்வாதப்பர் சபை துறவிகள் நடத்தி வந்த பள்ளியில் சேர்ந்து படிக்கத் தொடங்கினார் அங்கு இவர் கல்வியிலும் சிறந்து விளங்கினார் பின்னாளில் அங்கேயே துறவியாகவும் மாறினார் துறவியாக மாறிய பின்பு திருத்தந்தை இரண்டாம் கிரகோரியரின் வேண்டுகோளின் பேரில் மேற்கு ஜெர்மனிக்கு சென்று ஆண்டவருடைய நற்செய்தியை வல்லமையோடு எடுத்துரைக்க தொடங்கினார் இவருடைய மறைப்போதனையன் பலரும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ முறையை பின்பற்ற தொடங்கினார்கள் சில காலம் அங்கு பணியாற்றிய போனிவேஸ் எழுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரோமைக்கு திரும்பினார் அங்கே இவரை ஆயராக திருப்பழிவு செய்தார்கள் இத்தனைக்கும் இவர் தனக்கு ஆயர் பதவி வேண்டாம் என்று சொல்லியும் கூட இவர் ஆயராக நியமிக்கப்பட்டார் ஆயராக அருள் பொழிவு செய்யப்பட்ட பின்பு மீண்டுமாக முன்பு பணியாற்றிய இடத்திற்கு சென்றார் இந்த முறை இவர் அங்கு ஒன்றை சந்தித்தார் அது என்னவென்றால் யார் பெரியவர் என்ற விவாதம் மக்கள் மத்தியில் நிலவி கொண்டிருந்தது இந்த சமயம் பார்த்து மக்கள் தெய்வம் என வழிபட்டுக் கொண்டிருந்த ஒரு பெரிய மரத்தை வெட்டி வீழ்த்தினார் இதை பார்த்து விட்டு மக்கள் எல்லாம் தெய்வம் தங்கியிருக்கும் இந்த மரத்தை இவர் இப்படி வெட்டிவிட்டாரே இவருக்கு என்ன ஆக போகுதோ என்று பேசத் தொடங்கினார்கள் ஆனால் இவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேரவில்லை அப்போது மக்கள் உணர்ந்து கொண்டார்கள் கிறிஸ்து தான் எல்லோரிலும் பெரியவர் என்று இந்த நிகழ்விற்கு பிறகு பலர் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினார்கள் போனிபேசும் மக்களிடம் இருந்த மூட நம்பிக்கையை வல்லமையோடு விரட்டி அடித்தார் இவர் மூட நம்பிக்கைக்கு எதிராக எவ்வளவுதான் போராடினாலும் மக்களிடம் இருந்து மூட நம்பிக்கைகளை அறவே அகற்ற முடியவில்லை இதனால் இவர் புதிய புதிய திருச்சபைகளை உருவாக்குவதிலும் நிறைய ஆலயங்களை கட்டி மக்களுடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புவதிலும் மிகுந்த அக்கறை காட்டினார் இப்படி இவர் ஆற்றிய பணிகளை பார்த்துவிட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இவரை பேராயராக உயர்த்தினார்கள் பேராயராக உயர்ந்த பின்பும் கூட இவர் வல்லமையோடு ஆண்டவருடைய வாக்கையை மக்களுக்கு அறிவித்து வந்தார் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி நெதர்லாந்தில் இருந்த மக்களுக்கு இவர் திருமணத்துக்கு கொடுத்துக் கொண்டிருந்தபோது அடையாளம் தெரியாத சிலர் இவர் மீது பாய்ந்து இவரை கொன்று போட்டார்கள் இவர் தன்னை கொன்றவர்களே மனதாரம் மன்னித்துவிட்டு ஆண்டோருடைய கைகளில் தன்னுடைய ஆன்மாவை ஒப்படைத்துவிட்டு இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் பத்திநாதரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது தூய போனிபேசின் வாழ்க்கிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடும் கீழ்ப்படுதலாகும் இவர் திருத்தந்தைக்கு எப்போதும் கீழ்ப்படிந்து வந்தார் ஜெர்மனிக்கு சென்று நற்செய்தி அறிவு என்று சொன்ன போதும் ஆயராக உயர்த்தப்பட்ட போதும் மறுப்பும் சொல்லாமல் சொல்லக்கூடிய வார்த்தைகள் குருக்கள் ஆயர்களுக்கும் ஆயர்கள் திருத்தந்தைக்கும் திருத்தந்தை ஆண்டவர் இயேசுக்கும் கேள்படிந்து நடக்க வேண்டும் என்று இது உண்மையிலும் உண்மையான வார்த்தைகள் என்றைக்கு திருச்செவில் கேள்படிதல் இருக்கின்றதோ அன்றைக்கே திருச்சபை வளர்ந்து எழில்மிகு மாளிகையாக காட்சி என்பது உண்மை ஆகவே தூய போலிபேசின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று ஆண்டவரின் நற்செய்தியை இறைவல்லமையோடு எடுத்துரைப்போம் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம் அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் விரைவான ஆசையை பெறுவோம் தூய போலிபேஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்